எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே அருமையான, ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய தேங்குழல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் வாங்கின மாவுலேயே நம்ம பண்ண போகிறோம். அரிசி பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி அந்த மாதிரி ப்ராசஸ் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தான் நம்ம பண்ண போகிறோம். கடையில் வாங்கின அரிசி மாவுலேயே ரொம்ப நல்லா வரும். இன்னைக்கு அதுதான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு டம்ளர் அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இரநூறு எம்எல் பால் பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளர். இப்போ இதில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டம்ளரும் வந்து மாவு போட்டுருக்கேன். இந்த ரெண்டு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு போட்டுக்கணும். உளுத்த மாவு பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து கையில் வந்து ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கிலோ அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு எப்போவுமே தட்டையோ முறுக்கோ எது வேணாலும் படிக்கிறதுக்கு யூஸ் ஆகிடும். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமான அளவில் சொல்லணும் அப்படின்னா ரெண்டு கப் மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் உளுந்தை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு மிக்சியிலே அரைச்சி அதை சலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு வந்துடும். இப்போ ரெண்டு டம்ளருக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மாவு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்து அரைச்சி சலிச்ச உளுத்த மாவு இது வந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அடுத்தது வாசனைக்கு பெருங்காய பொடியும் வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் வெண்ணெய், அந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முதல்லயே தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உப்பு, பெருங்காய பொடி இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல நின்றுடும். ரெண்டாவது வந்து இந்த வெண்ணெயும் வந்து எல்லா இடத்துலையும் சேராது. அப்போ முறுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு இடத்துல வெண்ணெய் இருக்கிற இடத்துல கரகரன்னு இருக்கும், வெண்ணெய் இல்லாத இடத்துல கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். உங்கள்கிட்ட சப்போஸ் அப்படி வெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் இருந்தால் எடுத்துக்கலாம். நெய்யும் இல்லை அப்படின்னா சூடான காய்ச்சின எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து காய்ச்சின எண்ணெயை விட்டுக்கலாம். அடுப்பில் வந்து பாண்லியில் நான் முன்னாடியே வந்து எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு பட்சணம் பண்ணும்போது நம்ம சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து நிறைய விடக்கூடாது. தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும்.
கையால் இந்த மாதிரி தளிச்சு தளிச்சு மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் அளவு கிடையாது. நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நமக்கு முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையும் போது மாவு வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். பிகினர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய அளவுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி அந்த மாதிரி நிறைய கொடுத்து நம்ம அரைச்சி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. கடையில் வாங்கின அரிசி மாவுலேயே நம்ம உளுத்த உளுந்து மட்டும் வறுத்து மிக்சியிலே அரைச்சி சலிச்சு பொடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு எப்போ வேணால் பண்ணிக்கலாம். நிறைய அளவு பண்ணுறவா வந்து பருப்பு வறுத்துட்டு அரிசி அதுவும் ஒன்றா கொடுத்து மிஷினில் அரைச்சின்னு வரலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். கொஞ்சமாக பண்ணும்போது டக்குன்னு ரெண்டு டம்ளர் போட்டு பண்ணும்போது பசங்களுக்கு டக்குன்னு பண்ணி கொடுக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து தெளித்து தான் பிசைஞ்சிக்கணும். நமக்கு ஓரளவுக்கு புழியறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும். அதுக்காக வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு தண்ணி நிறைய விட்டுறாதீங்க, முறுக்கு வந்து செவந்து போயிடும். நம்ம வந்து குழல்ல முறுக்கு புழி முன்னாடி இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நல்லா வந்து எண்ணெயே தடவிடணும். அப்போ தான் வந்து நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தடவுற மாதிரி ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இறங்கும், கஷ்டமே இருக்காது. இதுலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி தடவிடலாம். ரொம்ப பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி பாருங்க, இப்படி தொட்டால் ஈஸியாக அமுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். சின்னதாக வந்து குட்டியாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. எண்ணெய் காஞ்சிடுது அப்படின்னாலே நமக்கு வாசனை தெரியும். இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுடலாம். எந்த ஒரு பட்சணமோ ஸ்நாக்ஸோ பண்ணாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் பிடிச்சிட்டா பிள்ளையார்ட்ட வேண்டின்னு பண்ணும்போது நமக்கு நன்னா வரும் அப்படின்னு வேண்டிக்கிற போது நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு பெரிய குழக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக போட்டுட்டா மாவெல்லாம் வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். அதனால ஒரு அரை குழல் அளவுக்கு போட்டு ரெண்டு ரெண்டு முறுக்குக்கு இருக்கிற அளவுக்கு இருந்தால் கூட போதும். அதுதான் பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் அப்படி புழிய முடியல, கஷ்டமா இருக்குன்னா இந்த மாதிரி கரண்டி இருக்கு இல்லையா, இதுல எண்ணெய் தடவிட்டு இதுல புழிஞ்சு கூட அதுல போட்டோம்னாலும் இறங்கிடும். புழியும் போது அடுப்பை வந்து சிம்ல வச்சிருங்க.
டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஓசை அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா உடையாமல் இருக்கும். இப்போ இந்த பக்கமும் வந்து திருப்பி விட்டாச்சு. ரெண்டு பக்கமும் பொறுமையாக வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ஃப்ளேம் வந்து அதிகமாக வைக்க வேண்டாம். இந்த மாதிரி வச்சு வச்சு திருப்பி திருப்பி விட்டு ஃபுல்லாக நல்லா ஓசை அடங்க பார்த்து அந்த முறுக்கு வந்து மேலே மிதக்காமல் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஓசை அடங்கி பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அந்த பக்கம் வந்த உடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முறுக்கு வந்து வெந்துடுத்து. அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து ஃபுல்லாக நல்லா ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஒன்றே ஒன்று வந்து நான் பிக்னஸ்க்காக இதில் வந்து இந்த இதில் போட்டுட்டு இதில் புழிஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கரண்டியில் வந்து நாம் புழிஞ்சிக்கலாம். கரண்டியில் புழியும் போது சின்ன சின்னதாக கூட நம்ம வந்து ஷேப்பாக வந்து புழிஞ்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி இன்னொன்று புழிஞ்சிக்கலாம். நமக்கு டைரெக்டாக வந்து பிக்னஸ்க்கு வந்து எண்ணெயில் புழியறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி புழிஞ்சு விடும்போது உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக வரும். இப்போ இதையும் அதே மாதிரி நம்ம கொஞ்ச நாழி வந்து இதை நிறைய பபிள்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். உடனே திருப்பிட்டீங்க அப்படின்னா மாவு ரொம்ப ஈரமாக இருக்கும், கொல கொலன்னு ஆகி ஒட்டிட்டு சுருங்கி போயிடும் ஒரு மாதிரி. அதனால கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து இப்படி பண்ணும்போது லேசாக நமக்கு வந்து ஒரு கிறிஸ்பினஸ் தெரியும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து திருப்பி விட முடியும். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டாவது முறுக்கையும் நம்ம இந்த மாதிரி பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுக்கிற போது மஞ்சள் சேர்ந்து தேங்குள்ள ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா வரும். இப்போ இதையும் வந்து ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பிக்னஸ் வந்து நீங்கள் கரண்டியில் புழிஞ்சு புழிஞ்சு விட்டீங்கன்னா சின்ன சின்ன முறுக்கா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒரு தடவைக்கு ரெண்டு ரெண்டு முறுக்கு அந்த மாதிரி புழிஞ்சு போடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவ வந்து டேரெக்டாகவே எண்ணெயில் புழிஞ்சிருவா. இப்போ ஃபுல்லாக வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆறினதுக்கப்புறம் நம்ம உடைச்சோம் அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி மற்றதெல்லாம் நம்ம புழிஞ்சிக்கலாம்.
நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி எண்ணெயில் புழிஞ்சுட்டா ரெண்டு கூட மூணு கூட புழிஞ்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் வைக்கிறோமோ, பெரிய பாண்டிலியாக இருக்குது பெரிய கடாயாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு கூட புழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தான் எண்ணெய் வச்சுருக்கேன். அதனால சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கிற போது தான் முறுக்கு வந்து நமக்கு உள்ளுக்குள்ளேயும் நல்லா வேகும். அதே சமயத்தில் கலரும் நல்லா மஞ்சள் சேர்ந்து இருக்கும். மேலே வந்து தீஞ்சு போகாமல் ஒரு மாதிரி செவந்து போகாமல் முறுக்கு ரொம்ப கரெக்டான கலரில் நமக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறுக்கு எடுத்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு அப்புறம் ரெண்டு எடுத்துருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி மஞ்சள் சேர்ந்து இருக்கணும். முறுக்கும் வாயில போட்டு அப்படியே கரையணும், கரகரன்னு இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா முறுக்குமே பண்ணி முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கே உங்களுக்கே தெரியும், ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையான தேங்குழல் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் கடையில் வாங்கின மாவுலேயே எவ்வளோ அருமையாக பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். உடனே உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். வாயில போட்ட உடனே அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படியே இந்த மாதிரி கையில் எடுத்தோம் அப்படின்னா முறுக்கு அப்படியே நொறுங்கி நொறுங்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே அருமையான தேங்குழல் வந்து வெள்ளை வெள்ளையர்னு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப கரகரன்னு வாயில போட்டோன்னே கரையிற மாதிரி எப்படி பண்ணுறது அப்படி அதே மாதிரி ஈஸியான மெத்தடும் நம்ம வந்து எப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ரொம்ப அருமையான தேங்குழல் டக்குன்னு பிகினர்ஸ்க்கு ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்த்துருக்கோம். குறைவான ரேஷியோவாக வச்சு பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு போட்டு பண்ணும்போது ரொம்ப நன்னாவும் வரும். ரொம்ப வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.